ஆவூர் கிராமத்தில் மக்களுடன் முதல்வர் நிகழ்ச்சியை மாவட்ட கவுன்சில் பார்வையிட்டு சான்றிதழ் வழங்கினார். திருவண்ணாமலை மாவட்டம் கீழப்பெண்ணாத்தூர் அடுத்த ஆவூர் கிராமத்தில் வைப்பூர், நீலந்தாங்கல், ஓலைப்பாடி, ஆர ஆங்குணம், அணுக்குமலை உள்ளிட்ட கிராம மக்களின் கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டு அதனை உடனடியாக தீர்வுக்காக அனைத்து துறை அதிகாரிகளுக்கு பங்கு பெறும் மக்களுடன் முதல்வர் திட்ட நிகழ்ச்சி ஆ ஆ ஊரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் ஊராட்சி மன்ற தலைவர் ஜப்பார் தலைமையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. பின்னர் கிராம மக்கள் தங்களின் தனிப்பட்ட கோரிக்கை மனுக்கள் மற்றும் பொதுமக்களின் அடிப்படை தேவை உள்ளிட்ட மனுக்களை வழங்கி அதனை உடனடியாக துறை சார்ந்த அதிகாரிகள் மூலம் தீர்வு காண இத்திட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட கவுன்சிலர் ஆறுமுகம் கலந்து கொண்டு சான்றிதழ் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் வட்டாட்சியர் சரளா, வட்ட வளர்ச்சி அலுவலர் ரவிச்சந்திரன், ஒன்றிய குழு தலைவர் ஐயாக்கண்ணு, ஒன்றிய செயலாளர் ராஜேந்திரன் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
பொற்கால திட்டமான மக்களுடன் முதல்வர் என்கிற இந்த ஒரு அருமையான திட்டத்தினை தலைவர் ஐயா அவர்களே, ஒன்றிய குழு உறுப்பினர் ஒன்றிய செயலாளர் ராஜேந்திரன் அவர்களே, வந்து காத்துக் கொண்டிருக்கிற பல்வேறு அரசு துறை அலுவலர்களே, நிகழ்ச்சியிலே பங்கெடுத்து பயன்பெற மனுக்களை பெற வருகை
சாந்தி கராத்தே சார்.
மனுநீதி நாள் திட்டம் என்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்து கிராமப்புறத்தில் வசிக்கிற விவசாய பெருங்குடி மக்கள் உள்ளிட்ட ஏழை எளிய மக்கள் எல்லாம் அந்த முகாமிலே போய் தங்களுடைய கோரிக்கைகளை மனுவாக அளித்து அதன் மூலம் அவர்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொண்டதாக ஒரு வரலாறு இருக்கிறது. அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இன்றைக்கு தமிழ்நாட்டில்.